கதை முப்பத்தி ஐந்து. கனவில் கண்ட காரிகை. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மன்னர் ஆட்சி நடைபெற்றது. தமிழ்நாட்டில் தஞ்சை, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளை சோழ மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். நீர்வளம் அதிகமாக இருந்ததால் ஆண்டுக்கு மூன்று போகம் நெல் விளைச்சலை தந்தது. தஞ்சாவூர் பகுதியில் ஒரு சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவி ராஜவர்மன் என்னும் அரசன் தேவேந்திரபுரியில் அரண்மனை நிறுவி ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடைய பட்டத்தரசியின் பெயர் பெரியநாயகி. இந்த தம்பதிகளுக்கு இருபத்தி ஐந்து வயதில் ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் அருண்மொழி. இளவரசன் தோற்றத்தில் மட்டுமல்ல, அறிவிலும் சிறந்து விளங்கினான். அவனுக்கு கல்வி மட்டுமல்லாது இசை, போர் பயிற்சி போன்ற அனைத்தும் கற்பிக்கப்பட்டன. தன் மகனுக்கு திருமணம் செய்ய மன்னரும் அரசியும் யோசனை மேற்கொண்டனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு காரியம் நடந்தது. அது என்ன காரியம்? இளவரசன் அருண்மொழி ஒரு நாள் நள்ளிரவு ஒரு கனவு கண்டான். ஓர் இளம்பெண், வயது இருபத்தி ரெண்டு இருக்கும், சிவந்த நிறம், அழகிய தோற்றம், கைதேர்ந்த சிற்பியால் செதுக்கப்பட்ட சிலை போல் காட்சியளித்தான். சில நிமிடங்கள் கழித்து கனவு கலைந்தது. காலையில் கண் விழித்த அருண்மொழி யாரிடமும் பேசவில்லை. உணவும் உட்கொள்ளாமல் பேய் அறைந்தவன் போல் காணப்பட்டான். இதை கண்ட மன்னர் தனது தேவியாரிடம், நமது ஒரே மகன் பட்டத்து இளவரசன், நாட்டை ஆளப்போகிறவன், இவனுக்கு இப்பொழுது இப்படிப்பட்ட துன்பம் வரலாமா என்று கவலைப்பட்டார். உடனே தேவியார், சுவாமி, தாங்கள் சித்தம் கலங்க வேண்டாம். ஆண்டவனது அருளால் சோதனைகள் யாவும் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும் என்று கூறினார்கள். மன்னர் மந்திரி பிரதானிகளை அழைத்து ஆலோசனைகளை கேட்டார். ஒரு மந்திரி, வைத்தியர்களை அழைத்து சிகிச்சையை உடனே மேற்கொள்ள வேண்டும், இந்த விஷயத்தில் தாமதம் செய்யக்கூடாது என்றார். உடனே நாட்டின் பல பகுதிகளிலிருந்து வைத்தியர்கள் வரவழைக்கப்பட்டனர். சிகிச்சை தொடங்கியது. ஒரு சில மாதங்கள் கழிந்தன. பலன் ஏதும் கிட்டவில்லை. மன்னர் மீண்டும் முன்பு போல் எல்லோரையும் அழைத்து, நன்றாக சிந்தித்து யோசனையை கூறுங்கள் என்றார். ஒரு மந்திரி, இது உடல் சம்பந்தப்பட்டது அல்ல, மனம் சம்பந்தப்பட்டது. எனவே மந்திரவாதிகளை அழைத்து பூஜைகள் செய்து செய்வினை கோளாறு, காற்று கருப்பு, பில்லி சூன்யம், ஏவல் போன்றவையால் ஏற்படும் கஷ்டமா என்பதை அறிய வேண்டும் என்றார். மந்திரவாதிகள் வரவழைக்கப்பட்டு நடுஜாம பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டன. பலன் என்ன? அனைத்து முயற்சிகளும் வீணாயின. ஒரு நாள் இரவு எதிர்பாராத நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அது என்ன? எல்லோரும் நன்கு உறங்கிக் கொண்டிருந்த பொழுது சுமார் ஒரு மணி அளவில் அருண்மொழி மெதுவாக அரண்மனைக்கு உள்ளே இருந்து காவலர்கள் யாரும் கவனிக்காத நேரத்தில் வெளியே வந்தான். கால் போன போக்கில் நடந்தான். அந்த காலத்தில் இரவு நேரங்களில் இரட்டை மாட்டு வண்டிகளில் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு பக்கத்து ஊர்கள், அண்டை நாடுகளை அடைவார்கள். பல நாட்கள் தொடர்ந்து பயணம் செய்வார்கள். நிறைய வண்டிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தன. கடைசியாக வந்த வண்டியில் மூட்டைகள் சற்று குறைவாக இருந்தன. அருண்மொழி ஓடிப்போய் அதில் தொற்றி ஏறிக்கொண்டான். மூட்டைகள் மீது படுத்துக்கொண்டான். விரைவில் தூங்கியும் விட்டான். மறுநாள் வண்டிகள் பக்கத்தில் உள்ள மங்களபுரம் என்னும் ராஜ்யத்தை அடைந்தன. வண்டியில் தூங்கிய அருண்மொழியை எழுப்பிய வண்டிக்காரன், யாரப்பா நீ என்று கேட்க, கனவில் காரிகையை கண்டேன், சட்டென வந்தாள், சடுக்கென மறைந்தாள் என்று கூறி உளரத் தொடங்கினான். வண்டிக்காரன் உடனே, பாவம் பைத்தியம் போல் இருக்கிறது என்று நினைத்து தன்னுடைய வேலைகளை கவனிக்கும் மூட்டைகளை இறக்கும் பணியில் ஈடுபட்டான். அருண்மொழி பக்கத்தில் உள்ள ஒரு மரத்தடியில் போய் அமர்ந்தான். மறுநாள் காலை தேவேந்திரபுரியில் அருண்மொழியை காணவில்லை என்றும் செய்தி ஊரெங்கும் எட்டியது. மன்னர் நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் குதிரை வீரர்களை ஏற்பாடு செய்து தேடும்படி கூறினார். அருண்மொழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. மரத்தடியில் அமர்ந்திருந்த அருண்மொழியிடம் உள்ளூர்வாசிகள் வந்து நீ யார் என்று கேட்க அவன் சம்பந்தம் இல்லாமல் ஏதேதோ உளறினான். அவர்கள் அவனை பார்த்து பைத்தியம் என முடிவு செய்தனர். அவன் உடைகள் எல்லாம் அழுக்கடைந்து அவன் சரிவர குளிக்காமல் பிச்சைக்காரனைப் போல் காட்சியளித்தான். அப்பொழுது அரண்மனை காவலர்கள் சிலர் குதிரைகளில் ஏறி வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் அருண்மொழியை பார்த்து நீ யார் என்று கேட்டனர். சம்பந்தமில்லாமல் அவன் ஏதேதோ உளறினான். ஒரு காவலாளி அவனை பைத்தியம் போல் தெரிகிறது என்றான். மற்றொருவன், வேறு நாட்டைச் சேர்ந்த ஒற்றனாகவும் இருக்கலாம் அல்லவா? நாம் இவனை நமது நாட்டு மன்னரிடம் கொண்டு போய் சேர்க்கலாம்.
என்று அவனை மன்னரிடம் அழைத்து கொண்டு போய் சேர்த்தனர். மன்னர் அருண்மொழியிடம் விசாரிக்க ஆரம்பித்தார். அவன் ஏதேதோ பிதற்றினான். உடனே அவர் வைத்தியரை அழைத்து அருண்மொழிக்கு சிகிச்சை ஆரம்பிக்க சொன்னார். அதே நேரத்தில் அவனை கண்காணிக்கவும் உத்தரவிட்டார். ஒரு மாதம் கழித்து அருண்மொழியின் பேச்சு, நடத்தை எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டன. அரசர் அவனை அழைத்து, குதிரையில் ஏறி நீ ஊர்களை சுற்றி பார்க்கலாம், பிறகு இங்கு வந்து உணவு உண்டு ஓய்வெடுத்துக்கொள் என்றார். ஒரு நாள் அருண்மொழி குதிரையில் ஏறி ஊருக்கு வெளியே மலைப்பாங்கான ஒரு இடத்திற்கு சென்றான். அங்கே மலையிலிருந்து கீழ் நோக்கி அருவி வந்து கொண்டிருந்தது. நிறைய பழமரங்களை கண்டான். சில கனிகளை பறித்து பையில் போட்டுக்கொண்டான். சற்று தூரத்தில் பெண்கள் பேசும் சத்தம் கேட்கவே அந்த திசையை நோக்கி பார்த்தான். அருவியில் இளம் பெண்கள் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் கரையில் வைத்திருந்த ஆடைகளை குரங்குகள் சில வந்து எடுத்துக்கொண்டு சென்றன. அருண்மொழி பழங்களை எடுத்து குரங்குகளை நோக்கி உருட்டி விட்டான். குரங்குகள் உடைகளை போட்டுவிட்டு பழங்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டன. அந்த ஆடைகளை எடுத்துக்கொண்டு முன்பு அவர்கள் வைத்திருந்த இடத்தில் கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் வைத்துவிட்டு பின்பு அங்கிருந்த ஒரு பாறையின் மீது அமர்ந்தான். பிறகு குளித்து முடித்த கன்னிப்பெண்கள் உடைகளை மாற்றிக்கொண்டு ஒற்றையடி பாதை வழியே வந்து கொண்டிருந்தனர். சற்று தொலைவில் இருந்த அருண்மொழி அவர்களை நோக்கி பார்த்தான். அதில் ஒரு இளம்பெண், சுமார் இருபத்தி ரெண்டு வயது இருக்கும், நல்ல சிவந்த மேனி, உயரம், மிகவும் அழகாக காட்சியளித்தாள். சற்று நேரத்தில் எல்லோரும் சென்று விட்டனர். அப்பொழுது ஒரு வயதான மனிதர் அங்கு அருண்மொழியின் பக்கமாக வந்தார். அவர் அருண்மொழியை பார்த்தவுடனே அவனுடைய தோற்றத்தால் அவர் கவரப்பட்டார். உடனே வந்து, தம்பி, தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்றெல்லாம் கேட்டார். உடனே அருண்மொழி தான் தேவேந்திரபுரி ராஜ்யத்தின் அரசகுமாரன் என்றும் பல ஊர்களை சுற்றி பார்க்க ஆவல் கொண்டு இங்கே வந்ததாகவும் தெரிவித்தான். பிறகு அருண்மொழி அந்த பெரியவரிடம், ஐயா, தாங்கள் யார் என்பதை கூறவில்லையே என்றார். உடனே அவர் தனது பெயர் பரந்தாமன் என்றும் அரண்மனையில் மன்னர் மற்றும் மந்திரி பிரதானிகளின் குழந்தைகளுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியர் என்றும் கூறினார். அருண்மொழி அவரிடம், தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டான். உடனே அவர், வாருங்கள், எங்கள் வீட்டிற்கு போகலாம், அதோ தெரிகிறதே, அதுதான் எங்கள் வீடு என்றார். அவனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். வீட்டை இருவரும் நெருங்கும் போது அருமையான வீணையின் நாதத்தை கேட்க நேர்ந்தது. பெரியவர் கதவை தட்டினார். உள்ளே இருந்து ஓர் அழகி வந்து கதவை திறக்கவே அருண்மொழியின் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. ஏன் அப்படி நடக்க வேண்டும்? அவன் கனவில் கண்ட பெண்ணும் கதவை திறந்த பெண்ணும் ஒரே அச்சில் வார்த்தது போல் இருந்தனர். தன் மகளிடம் ஒரு குவளையில் தண்ணீரும் மற்றொரு குவளையில் மோரும் கொண்டு வரும்படி கூறினார். அருண்மொழி அவரிடம், ஐயா, நாம் உங்கள் வீட்டை நோக்கி வந்தபோது வீணையின் சத்தம் கேட்டதே என்றான். அதற்கு அவர், என் மகள் கயல்விழி நன்றாக வீணை வாசிப்பாள். வீணை, வாய்ப்பாட்டு போன்றவற்றில் முறையான பயிற்சி எடுத்திருக்கிறாள் என்றார். அவரிடம், உங்களிடம் உள்ள வீணையை நான் பார்க்கலாமா என்று அருண்மொழி கேட்டான். அவர் உள்ளே சென்று வீணையை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தார். அருண்மொழி சுருதி சேர்த்து ஒரு பாட்டை வாசித்தான். பரந்தாமன் மெய்மறந்தார். எப்படி உங்களுக்கு வீணையில் இவ்வளவு தேர்ச்சி என்று கேட்டார். அதற்கு அருண்மொழி, என்னுடைய தகப்பனார் தகுந்த ஆசிரியரை கொண்டு எங்களுக்கு இசை பயிற்சி எல்லாம் அளிக்கச் செய்தார் என்றான். பிறகு அருண்மொழி அவரிடம் விடைபெற்று குதிரையில் ஏறி அரண்மனையை அடைந்தான். மறுநாள் காலை மங்களபுரி நாட்டு மன்னர் அவனை அழைத்து, மகனே, நீ இங்கு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன. இரண்டு குதிரை வீரர்களை உனக்கு துணையாக அனுப்புகிறேன். நீயும் ஒரு குதிரையில் ஏறி உனது நாட்டிற்கு செல்லலாம். உன் தகப்பனாரை நான் அதிகம் விசாரித்ததாக கூறு என்றார். அருண்மொழி அவரிடம், எனக்கு அடைக்கலம் மட்டுமல்ல, சிகிச்சையும் ஏற்பாடு செய்து என்னை கவனித்தீர்கள். உங்கள் உதவியை நான் என்று மறக்க மாட்டேன் என்று கூறி அவரை வணங்கி புறப்பட்டான். தனது நாட்டை அடைந்தவுடன் தன்னுடன் வந்த குதிரை வீரர்களுக்கு உணவு அளித்து மேலும் சில பரிசுகளும் அளித்து அனுப்பி வைத்தான். அருண்மொழியிடம் மன்னர் எல்லா விவரங்களையும் கேட்டறிந்தார். தான் பரந்தாமன் மகளை கண்டதையும் அவளை விரும்புவதாகவும் அருண்மொழி தன்னுடைய தகப்பனாரிடம் கூறினான். உடனே உடனே மன்னர் ஓர் ஓலையை தயார் செய்து அதில் பரந்தாமனிடம் அவர் மகளை என் மகனுக்கு மணம் செய்து கொடுக்க முடியுமா என்று கேட்டு மங்களபுரம் நாட்டு மன்னருக்கு அனுப்பி வைத்தார். ஓலையை கண்ட அந்த நாட்டு மன்னர் உடனே பரந்தாமனை அழைத்து, பக்கத்து நாட்டு மன்னர் ராஜவர்மனின் மகன் அருண்மொழிக்கு உங்கள் மகளை மணம் செய்து கொடுக்க சம்மதமா என்று கேட்டார். பரந்தாமன், மன்னா, கரும்பு தின்ன எவரேனும் கூலி கேட்பாரோ? எனக்கு சம்மதம்தான் என்றார். உடனே ஓலையை கொண்டு வந்த வீரனிடம் ஓலையை தயார் செய்து அதில் பதில் எழுதி அனுப்பினார். அருண்மொழி தன் பெற்றோருடன் மங்களபுரம் சென்று முறைப்படி பெண் பார்த்தான். நிச்சயமும் செய்யப்பட்டு திருமணத்திற்கு நாளும் குறிப்பிடப்பட்டது. ராகமும் தாளமும் இணைவது போல அருண்மொழியும் கயல்விழியும் திருமணத்தால் இணைந்தனர். தான் கனவில் கண்ட காரிகையே தனக்கு மனைவியாக வந்தது குறித்து அருண்மொழி அகமகிழ்ந்தான்.